வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். லைஃப்பில் ஜெயிக்கணுன்ற வெறி நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரியான மனிதர்களுக்கு தான் என் வாய்ஸ் கேட்க நான் நம்புகிறேன். கரெக்ட். யூனிவர்ஸ் என்ன பண்ணுது, நம்ம லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், அதுக்கு என்ன பண்ணுமா, இந்த வேர்ட் கால் சதி பண்ணுது அப்படிங்கிறாங்க. இது யார் சொல்கிறேன்னா பாலோ கோயல்ஹோ. இவரை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். இவரோட புத்தகத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். முதல் விஷயம், லைஃப்பில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எனக்கு பிடிச்ச என் வாழ்க்கையில் நான் கடந்து வந்த, நான் கற்றுக்கிட்ட, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சில புத்தகங்கள் பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். எனக்கு புத்தகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னுடைய புக்கு படிப்பு அப்படின்றது நைன்த்தில் ஆரம்பிச்சது. முத முத நான் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எங்கள் எங்கள் ஊர் ஒரு குட்டி ஊர். அந்த ஊரில் முத முதல்ல சிந்தனை தொழில் செல்வம் அப்படின்ற டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தி என்னுடைய ஆல் டைம் ஹீரோ அவர் தான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியானவர்கள் தான் இந்த சுய முன்னேற்ற புத்தகங்கள் எழுதுவாங்க. அவர் யூஎஸ்ல இருந்துக்கிட்டே இந்த மாதிரி புத்தகங்கள் எழுத ஆரம்பித்தார். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், யார் யாரெல்லாம் லைஃப்பில் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களோ, point number one, M S உதயமூர்த்தியோட எல்லா புத்தகங்களும் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா எம் எஸ் உதயமூர்த்தி சாருடைய சில புத்தகங்களையாவது வாங்கி படி. எண்ணங்கள் அமேசிங்காக இருக்கும். சிந்தனை தொழில், இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு சிந்தனை தொழில் செல்வம், ரைட், மனம் பிரார்த்தனை மந்திரம், இந்த புத்தகங்கள்லாம் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு அவர் சொன்ன கான்செப்ட் வந்து அந்த அளவுக்கு புரியல என்னுடைய நாலேஜுக்கு, சரியா. பட் அவர் சொன்ன கதைகள், அந்த ஸ்டோரி அதில் உள்ள சொல்லுவாங்கல்ல, சில எக்ஸாம்பிள் சொல்லும் போது எனக்கு பிஸ்னஸ் ஆர்வம் வர ஆரம்பிச்சது. நான் ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலியிலேருந்து வந்த பையன், சரியா. எங்கள் ஊரில் வந்து லீடிங் எஃப்எம்சிஜி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் டீலர்ஸ் நாங்கள், சரி. எங்களுக்கு வந்து bakery, sweets, coffee shop, plus வந்து எல்லாமே அந்த மாதிரி பிஸ்கட்ஸ் டீலர், நாங்கள் பிரெட்டு டீலர், இந்த மாதிரிலாம் இருந்தோம். நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் டீலராக இருந்தோம். பேசிக்கலாக நான் பிஸ்னஸ் ஃபேமிலிருந்து தான் வந்தேன். அப்போ இந்த சிந்தனை தொழில் செல்வம் படிக்க ஆரம்பித்தோடனே எனக்கு புத்தகங்கள் மேலே பயங்கர லவ் வந்துச்சு. எம் எஸ் உதயமூர்த்தியோட எல்லா புத்தகங்களையுமே நான் நைன்த்து டென்த்லேயே நான் முடிச்சிருப்பேன். பட் எனக்கு புரிஞ்சது வந்து ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதம். பட் அந்த ஸ்டோரிலாம் புரியும், ஏதோ பிஸ்னஸில் பண்ணணும்னு. அதாவது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, புரியுதோ புரியலையோ, குழந்தைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. புத்தக படிப்பு ரொம்ப கம்மியாக நின்றுச்சுன்னு நான் சொல்லுவேன். நிறைய மீடியா வந்துருச்சு, என்டர்டைன்மெண்ட்டு, டிவி. அந்த காலங்களில் வந்து இதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் வந்து நான் பெருமைப்படுறேன் அந்த மாதிரி காலத்துல வந்து நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. டைவர்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. புத்தகங்கள் வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போச்சு. நைன்த்து டு ப்ளஸ் ஒன் வந்து என் லைஃப் கம்ப்ளீட்டாக மாறிச்சு. இதற்கு மிகப்பெரிய நன்றி, அப்படியே தாழ் பணிஞ்சு காலில் விழுந்து கத்தி கதறியும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய நன்றியை என்னுடைய ஆசிரியர்களுக்கு, குறிப்பாக என்னோட தமிழ் ஆசிரியர், என்னோட தமிழ் ஐயா வந்து நிறைய டெவலப் பண்ணார். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, இதுக்கெல்லாம் கூட்டு போகும்போது நமக்கு நாலேஜ் வேணும். அவங்க சில ஆசிரியர்கள் எழுதி தர்றதை மனப்பாடம் பண்ணி நான் வந்து பேச ஆரம்பித்தேன் மேடைகளில். பட் அதில் ப்ரைஸ் கிடைச்சிது. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, தலைப்பு கொடுத்து நம்மளே எழுத சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் தான் இந்த மாதிரி புத்தகங்கள் நமக்கு யூஸ் ஆச்சு. சின்ன சின்ன டாபிக், பேச ஆரம்பிச்சு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுல புத்தகங்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதனால் உங்களுடைய குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக புத்தகத்தை திணியுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த சீரீஸில் நான் சொல்ல விரும்புறது உங்களுக்கு என்ன அப்படின்னா, புத்தகங்களுடைய சம்மரிஸ்லாம் நான் சொல்லலை, எனக்கு ஹைலைட்லாம் சொல்லலை. ஒரு புத்தகம் வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கை எப்படி மாற்றுது, என் வாழ்க்கை எப்படி மாற்றுச்சு, இந்த ரசவாதி புத்தகம் வந்து என்ன மாதிரி இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். மேக்சிமம் நான் உங்களுக்கு சொல்கிறது தான், ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறது, தயவு செய்து நான் சொல்கிறேன். முதல்ல ஒரு ஆடியோவை ஹெட்செட் போட்டு கேளுங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை கேளுங்க. புரியலன்னா அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமெண்ட்ல போயிட்டு எனக்கு இது புரியல அப்படின்னு சொல்லி கேளுங்க. ரெண்டாவது புரிஞ்சிருச்சா இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒரு சேலஞ்ச் இருக்கு, இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன சேலஞ்ச் வருது அதை இமீடியட்டாக கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இதை பண்ணினேன், இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் சொன்னீங்க, இதை நான் பண்ணேன், இதில் எனக்கு இந்த மாதிரி சேலஞ்ச் இருக்கு, நான் என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு ஒரு கேள்விக்கு விடை தெரியாமல் நம்ம இருக்கோம் அப்படின்னா அந்த விடையை தெரிஞ்சுக்கணும். இதற்கான வாய்ப்பு இருக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால திரும்ப திரும்ப சொல்றேன், எதையும் கடந்து போயிடாதீங்க. ஒரு விஷயம் இப்போ திங்க் அண்ட் க்ரோ ரிச் இருக்கு அப்படின்னா மனம் தரும் பணம் அமேசிங் புத்தகம். ஆனால் அந்த புத்தகத்தை படித்து எத்தனை பேர் பணக்காரங்களா மாறி இருக்காங்க அப்படின்னா, ஒரு புத்தகம் ஒரே புத்தகம் தான், அது ஒவ்வொருத்தரையும் வேற வேற லெவலுக்கு கொண்டு போகும். அதை நாம எப்படி சரியா இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அதுதான் கேள்வி. எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியும் காமன் தான். இப்போ என்னோட குளோபல் கிளைண்ட்ஸ் ஆறு சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் இருக்காங்க. நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லி தரேன், அறுநூறு பேரும் அடுத்த லெவலுக்கு போயிடுறாங்க. அதில் ஒருத்தர் வேற லெவலில் பண்ணுவார், ஒருத்தர் பண்ணவே மாட்டார். அது மாதிரி தான். அதனால நான் சொல்ற விஷயங்களை புத்தகத்துல என்ன நான் கத்துக்கிட்டனோ அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், அது என் வாழ்க்கையில மாற்றத்தை கொடுத்தது. அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்றேன். நீங்களும் தயவு செய்து பண்ணுங்க, சும்மா கடந்து போயிடாதீங்க. உண்மையிலேயே ரசவாதி பியூட்டிஃபுல் புத்தகம். நான் வந்து என்னோட ஆல் டைம் ஃபேவரேட் புத்தகங்களை கடந்து நான் ரசவாதியில ஏன் ஸ்டார்ட் பண்றேன்? Think and grow rich amazing புத்தகம், மனம் தரும் படம். அப்புறம் ரிச் டாட் புவர் டாட், நான் சொல்லி சொல்லி எப்பா பணக்கார தந்தை ஏழை தந்தை, பணம் புரிந்தவன் கூட இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி நான் ரசவாதியோட நான் ஆரம்பிக்கிறேன். பியூட்டிஃபுல் புத்தகம் அது. இந்த வீடியோவில் ஒரே ஒரு வா வரிகளில் ஒரே ஒரு வரியில நான் சொல்லணும் ரசவாதினா என்ன அப்படின்னா, இது ஒரு கதையை சொல்றேன் நான். ஆல்கமிஸ்ட், அது புக்கு வந்து இங்கிலீஷ்லேயே இருக்கு. உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை, எனக்கு தமிழ் வந்து அந்த அளவுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா தி ஆல்கமிஸ்ட், சரி, அந்த புத்தகத்தை வாங்கி நீங்க படிக்கலாம். அமேசான் வந்து எல்லாத்துலயுமே கிடைக்கும். இது வந்து இந்த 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 நாவல் பத்தி சொல்லணும் அப்படின்னா எல்லா புத்தகங்களையும் இந்த வார்த்தையில நான் சொல்லிட மாட்டேன். உன்னதம் அப்படின்னு நான் சொல்றேன். உன்னதமான நாவல் இது. நல்லா கவனிங்க. சாண்டியாகோன்னு ஒரு பையன், இந்த கதை வந்து ஒன்லைன் ஸ்டோரி நான் சொல்றேன், ஒன்லைன் சொல்றேன் பாருங்க. இல்ல, சாண்டியாகோ அப்படின்ற ஒரு பையன் ஒரு டிராவல் பண்றான் எகிப்திய பிரமிடுகள்ல போயிட்டு. அவன் வந்து அந்த அவனோட அந்த டிராவல் தான் அந்த அந்த புக்கே, சரியா? அவன் அந்த எகிப்திய பிரமிடை தேடி அந்த புதையல் தேடி போற அந்த பயணம் தான். எகிப்திய பிரமிட்ல இருக்கிற புதையலை தேடி போற அந்த அந்த பையனோட கதை தான் அது. அதுல ரெண்டு விஷயம் இருக்கான். ஒன்னு, அவன் எப்படி அவனோட லைஃப்பை வந்து மேம்படுத்திக்கிறான். இன்னொன்னு, அவன் எதுல கவனம் செலுத்துறான். இது ரெண்டு தான் கீ பாயிண்ட், ரைட்? இந்த ஒன் லைன் நான் சொல்லணும் அப்படின்னா இதை வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கு முன்னாடி நான் சொல்றது என்ன, இதான். இப்போ நீங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் இருக்கு. இந்த கதையை நான் சொல்லிட்டேன் சரியா. ஒரு பையன் வந்து ஒரு டிராவல் பண்றான், ஒரு புதையலை தேடி போறான், அது எகிப்திய பிரமிட்ல இருக்கு, ரைட். இந்த கதை ஓகே. பட் ரெண்டு வார்த்தை நான் சொல்றது என்னன்னா, ஒன்னு எப்படி அவன் மேம்படுத்திக்கிறான், எதுல கவனம் செலுத்துறான், அதே தான் நான் சொல்றேன். நீங்க உங்க லைஃப்ல இப்ப ஒரு தயவு செய்து ஒரு பேனாவோ இப்போ ஒரு நோட்டோ எடுத்துங்க, எடுத்து உட்காந்துட்டு யோசிங்க, உங்க லைஃப்ல எதெல்லாம் நீங்க மேம்படுத்தி விரும்புறீங்க. Write down top ten points. இதெல்லாம் நான் இதுல வந்து நான் சுமாரா இருக்கேன், ரொம்ப ஆவரேஜா இருக்கேன், ரொம்ப மோசமா மொக்கையா இருக்கேன், இதெல்லாம் நான் வந்து மாத்திக்கணும். அது நிறைய இருக்கு எக்ஸாம்பிள், உங்க உங்களுக்கு தான் தெரியும் உங்களை பத்தி. இதெல்லாம் என்னோட மைனஸ் நான் பிளஸ் பண்ணணும், எதெல்லாம் மேம்படுத்திக்கிறேன், அதை வரிசையா பத்து பாயிண்ட் எழுதுங்க. அடுத்தது எதுல நான் கவனம் செலுத்தணும். இப்ப இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்றேன், எதுல நீங்க மேம்படுத்திக்கணும், எதுல நீங்க ரொம்ப ஆவரேஜா இருக்கீங்க, இதுதான் பாயிண்ட். ரெண்டாவது எதுல கவனம் செலுத்தணும், எதுல நான் தப்பு பண்றேன், எதுல டைவர்ட் ஆகுறேன், உங்களோட டைலூஷன் பாயிண்ட் என்ன, டைவர்ட்டிங் ஃபேக்டர் என்ன, எது உங்களை திசை திருப்புது. சரணப்படுத்தலாம், சபலப்படுத்தலாம், கான்சன்ட்ரேட் பண்ணாம தொடர்ச்சியா கன்சிஸ்டன்சியை பிரேக் பண்ணலாம். Business success equal to C confidence, communication, contacts, consistency, commitment. அவ்வளவுதான். இந்த ரெண்டு கேள்விக்கு விடை நீங்க தேடுங்க. இந்த புத்தகத்துக்குள்ள நம்ம என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி எதுல நீங்க மேம்படணும், எதுல நீங்க கவனம் செலுத்தணும், எதுல கவனம் செலுத்திட்டு இருக்கீங்க, இந்த பாயிண்டோட அடுத்த வீடியோக்குள்ள வாங்க. திரும்ப சொல்ற நண்பர்களே, எதையும் கடந்து போயிடாதீங்க, நோட்ஸ் எடுங்க. டவுட்னா கமெண்ட்ல கேளுங்க. பிரபஞ்சம் போட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். See on top.